நம்மள நிறைய பேர் நம்ம உடம்பு நம்மளுக்கு கொடுக்குற வார்னிங்கை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம உடம்புல நிறைய பார்ட்ஸ் நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை சில சிம்டம்ஸ் மூலியமா வார்னிங்கா காட்டும். அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். இதுல என்ன அப்படின்னா நம்ம லிப்ஸ், நம்ம உதடு கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை சில சிம்டம்ஸா வார்னிங்கா காட்டும். அதை நம்ம கண்டுக்காம விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். நம்ம உதடு ட்ரையா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம உடம்புல தண்ணி இல்லை, தண்ணி நிறைய குடி அப்படின்னு சொல்றதுக்கான சிம்டமா தான் அது இருக்கும். இதுவே உங்க உதடு வந்து டியாரியா இருக்கு, ஒரு மாதிரி திரிஞ்சு திரிஞ்சு வருது அப்படின்னா உங்க உடம்புல ஒமேகா த்ரீ ரொம்பவே கம்மியா இருக்கு, ஸோ வால்நட் சாப்பிடு அப்படின்னு தான் நம்ம உதடு நம்ம கிட்ட சொல்லும். இதுவே உங்க உதடு வந்து பாத்தீங்கன்னா கலர் ஃபேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா உங்க உடம்புல லேக்கிங் ஆஃப் அயன், அதாவது அயன் சத்து ரொம்பவே கம்மியா இருக்கு, ஸோ ஸ்பினாச் கீரை வகைகள்லாம் அதிகமா எடுத்துக்கணும்னு அர்த்தம். இதுவே உங்க உதடு வந்து கருப்பாகிட்டே போகுது அப்படின்னா எக்ஸசிவ் மெலனின் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு நீங்க அதிகப்படியான ஆம்லா, அதாவது நெல்லிக்காவை வந்து அதிகமா எடுத்துக்கணும். இதுவே உங்க உதடு கார்னர்ல மட்டும், அதாவது இந்த எட்ஜஸ்ல மட்டும் கிராக் ஆகுது அப்படின்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் பி கம்மியாயிட்டே இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக நீங்க மஷ்ரூம்ஸை வந்து அதிகமா இன்டேக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உதடே வந்து இவ்வளோ சிம்டம்ஸ் நம்மளுக்கு காட்டும் போது, வார்னிங் கொடுக்கும் போது மற்ற பார்ட்ஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வார்னிங்ஸ் அதை நமக்கு கொடுக்கும். அதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே நம்ம புரிஞ்சுக்கிட்டு என்ன தேவை அப்படின்றத நம்ம உடம்புக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு நம்மள ரொம்பவே நல்லாவே பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவ் healthy டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை subscribe பண்ணிக்கோங்க.